Peri engineering, arts and science, pharmacy, nursing மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை. இந்தியாவில் சிறந்த உள்கட்டமைப்பு கொண்ட கல்லூரிகளில் ஒன்று. நூறு சதவிகித வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சாதனை. ஆயிரக்கணக்கான பிற கல்லூரி மாணவர்களுக்கும் வேலை தந்த பெருமை. பெரி, எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள்.
நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வந்து கவனிக்க வேண்டியிருக்குது. அரசியல் ரீதியாகவும் சில விஷயங்கள் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. அதையும் நம்ம புறந்து விட முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்குது. இந்நிலையில தமிழ்நாடு பாஜகவுடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் நம்முடைய இணைப்புல இருக்கார். அண்ணா வணக்கம், இணைப்புல வந்தமை மிக்க நன்றி.
வணக்கம் வணக்கம்.
ஒன்று வந்து இரண்டு, நம்ம வந்து நேரடியா இந்த மாதிரி ராணுவ சமாச்சாரங்கள்ல பாதுகாப்பு சமாச்சாரங்கள் நம்ம வந்து அரசியல் விஷயங்கள் பேசக்கூடாது. இருந்தாலும் தற்போதைய சூழ்நிலையை மையப்படுத்தி சில விஷயங்கள் உங்கள்ட்ட தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்க வேண்டியிருக்குது. ஒன்று, ஆஹ் இந்தியாவுல மகாராஷ்டிரா மாநிலத்துல இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அவங்க வந்து ஒரு ட்வீட் வந்து இன்னைக்கு காலைல போட்டிருக்காங்க, டி எஸ்கலேட் அப்படின்னு, அதாவது இந்த போர் பதற்றம் குறைக்கப்பட வேண்டும் அப்படின்னு. உங்களுக்கு தெரியும், இந்த போர் நாம உருவாக்குனதுல பயங்கரவாத தாக்குதல் பஹல்காம்ல ரெண்டா ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து அவங்க உருவாக்குனது. அதற்கு அவங்க நடவடிக்கை எடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம், நடவடிக்கை எடுக்கல. பதினஞ்சு நாள் பொறுத்து நாம எச்சரிக்கை கொடுத்து அவருடைய பயங்கரவாத முகாம்கள்ல தான் தாக்குதல் நடத்தினோம். அப்பையும் கூட அவங்க வந்து இதுக்கு பொறுமையே இல்லாம திரும்ப திரும்ப எஸ்கலேட் பண்ணி நம்ம சீண்டிட்டே இருந்தாங்க. அதற்கான பதில் நடவடிக்கை தான் கொடுத்துட்டு இருக்கோம். இப்ப வரைக்கும் நம்ம இந்திய ராணுவம் வந்து ரொம்ப பொறுமையான தாக்குதல் தான் நடத்திட்டு இருக்கு அப்படிங்கிற பாக்குறோம். அந்த சூழ்நிலையில இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஏற்கனவே சீனா போர் உட்பட பல சந்தர்ப்பங்கள்ல வேற மாதிரி நிலைப்பாடு, அப்ப இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியா இருந்தபோது வேற மாதிரி நிலைப்பாடு எடுத்த கட்சி இப்ப வந்து போர் பதற்றத்தை குறைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க திரு நயினார்?
அதாவதுங்க, நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து ஒரு தனி மனித சரித்திரம் அல்ல, நூத்தி நாற்பது கோடி இந்தியர்களுடைய சிகரமாக வழங்கக்கூடிய மாண்பு பிரதமர் அவர்கள் தானாக இந்த யுத்தத்தை நீங்கள் சொன்னது போல தானாக அவர்கள் ஆரம்பிக்கவில்லை, போர் தொடுக்கவில்லை. அது தூண்டப்பட்டது பாகிஸ்தான். நமது இந்தியர்கள் இருபத்தி ஆறு பேர் உயிரை ஆடைகளை அவிழ்த்து விட்டு சுட்டு கொன்ற ஒரு சம்பவத்தை நினைச்சு பார்க்கும்போது இதை விட வேதனையான சம்பவம், துயரமான சம்பவம் வேற எதுவும் இருக்க முடியாது. இதையெல்லாம் இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, தேசத்துக்கு எதிராக பேசுபவர்களாக இருந்தாலும் சரி, அந்த பாகிஸ்தான் நாட்டினுடைய உயிரை பற்றி கவலைப்படக்கூடியவர்கள் நமது இந்த தேசத்தினுடைய நலனை பாதுகாக்கத்தில் அவர்கள் அக்கறை செலுத்தியிருந்தார் என்றால் சந்தோஷமாக இருக்கிறோம். அது மட்டும் இல்லை, இது ஒரு சாதாரண விஷயமா யாரும் எடுத்துட முடியாது. பாகிஸ்தான் வந்து தீவிரவாதத்தை தூண்டி தூண்டி விட்டு இந்தியாவை அவர்கள் இந்தியாவிட ஒரு குழப்பத்தை உண்டு பண்ண வேண்டும் என்பதற்காகத்தான் இன்னைக்கு அந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் சொன்னது போல பனிரெண்டு நாட்கள் அமைதியாக இருந்து துல்லியமாக எந்த ஒரு தனி மனிதனுடைய உயிரும் இழந்துவிடக்கூடாது, பாகிஸ்தான் நாட்டை வர சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, தனி மனித உயிரிழப்பு இருக்கக்கூடாது என்பதை மட்டும் கருத்திலே கொண்டு நமக்கு எதிராக செய்யக்கூடிய வேலைகளை மட்டும்தான் நமது இராணுவம் இன்றைக்கு பதிலடி கொடுத்திருக்கிறது. இராணுவத்திற்கு பிரதமர் அவர்கள் முழு சுதந்திரம் கொடுத்திருக்கிறார்கள். மீண்டும் மீண்டும் நமது எல்லையிலே பாதுகாப்பு ஆஹ் அவர்கள் பாதுகாப்பை துண்டிப்பதற்கு முயற்சிக்கிறார்கள், பொற்கோயிலை தாக்குவதற்கு முயற்சிக்கிறார்கள். இதையெல்லாம் அவர்கள் கருத்திலே கொள்ள வேண்டும். என்னை பொறுத்த மட்டும் நான் நிறைய பேசிட்டு இருக்கேன். யார் ஒருத்தர் தாய் மீது பற்று வைத்திருக்கிறார்களோ அவர்கள் மட்டும்தான் தாய்நாட்டின் மீதும் பற்று வைத்திருப்பவர்களாக கருத முடியும். இப்படிப்பட்டவர்களை நாம் என்ன சொல்வது, இனம் கண்டு கொண்டு வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோளா.
நம்ம வந்து பாக்குறோம், இன்னொரு தரப்புல வந்து ஆர் எஸ் எஸ் வந்து ஒரு செய்தி குறிப்பை அதிகாரப்பூர்வமா வெளியிட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, ஒரு கரெக்டா ஒரு சரியா ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி. அதுல வந்து பஹல்காம்ல உள்ள சுற்றுலா பயணிகள் மீது கோழைத்தனமான தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தானால் ஆதரிக்கப்படும் பயங்கரவாதிகள் மற்றும் அவர்களுக்கு ஆதரவளிக்கும் அமைப்புக்கும் எதிராக எடுக்கப்பட்ட ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு மத்திய அரசு தலைமையும் மத்திய அரசுடைய தலைமையையும் நமது ஆயுதப்படைகளையும் பாராட்டுகிறோம். ஹிந்து சுற்றுலா பயணிகள் கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டதில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கும் முழு நாட்டிற்கும் நீதி வழங்குவதற்கான இந்த நடவடிக்கை முழு நாட்டிற்கும் சுயமரியாதையும் மன உறுதியையும் அதிகரித்துள்ளது அப்படின்னு சொல்றாங்க. இந்த நாம வந்து பாகிஸ்தானுக்கு எதிராக நடத்திருக்கக்கூடிய இந்த தாக்குதலை ஆர் எஸ் எஸ் அமைப்பு வந்து இந்தியாவுடைய சுயமரியாதைக்கும் கௌரவத்துக்கும் கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு பெருமையா கருதுறாங்க. உங்களுடைய கமெண்ட் திரு நயினார்.
நிச்சயமாக ஆர் எஸ் எஸ் இயக்கம் வந்து நூறாண்டு கால இயக்கம். இந்த இயக்கம் நம்ம நாடு சிறந்து வழங்க வேண்டும் என்பதற்காகத்தான் முழு மூச்சாக பாடுபட்டு கொண்டிருக்கிறாரே தவிர ஆர் எஸ் எஸ்க்கு தன்னலம் என்பது கிடையாது. இந்திய நாடு, இந்திய தேசம் என்று உணர்வு அடிப்படையில் அவர்கள் நமது இராணுவத்திற்கு பெருமை சேர்க்கின்ற வகையில், இராணுவத்திற்கு ஆதரவாக இருக்கின்ற வகையில் அவர்கள் சொல்லியிருக்கின்ற இந்த கருத்து வரவேற்க தகுந்தது.
நம்ம ஆர் எஸ் எஸ் அமைப்பு மட்டும் இல்லாம சில அமைப்புகள் வந்து நம்ம வந்து வேற வேற மாதிரி பண்றோம். இந்த இடத்துல All India Muslim Personal Law Board வந்து முஸ்லிம் தனிச்சட்ட வாரியம் அப்படிங்கிற அமைப்பு வந்து நேற்று வந்து ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிருக்காங்க. அதுல இரண்டு நாடுகளும் அமைதி வழியில போகணும், ராஜாங்க ரீதியிலாக அவங்க பேச்சுவார்த்தை நடத்தணும், போர் பதட்டத்தை தணிக்கணும் அப்படிங்கிற வேண்டுகோள் கொடுத்திருக்காங்க. நாம வந்து இந்த போரை துவக்காத போது நமக்கு வந்து போர் பதட்டத்தை தணிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான அந்த அகில இந்திய முஸ்லிம் தனிச்சட்ட நம்ம வாரியத்துடைய அந்த கருத்தை பற்றி உங்களுடைய கமெண்ட் திரு நயினார்.
இருபத்தி ஆறு பேர் பகல்காம்ல சுட்டுக் கொல்லப்பட்ட போது அதுக்கு என்ன பதில் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கருத்துல கொள்ளணும். முதல்ல அதற்கும் எதுவுமே சொல்லாம நம்ம போர் போர்னு இன்னும் அறிவிக்கவும் இல்லை.
ம் ம் ம்
ஆனா போர் பதறத்தை தரு தணிக்கணும்னு அவங்க சொல்லியிருப்பது எந்த விதத்துல சரின்னு சொல்ல முடியல.
ம்
அந்த இருபத்தி ஆறு பேர் ஆடைகளை அவிழ்த்து சுட்டு கொன்னதற்கு அவங்க என்ன தீர்மானம் போட்டிருக்காங்கன்னு தான் நம்மளுடைய கேள்வி.
ம் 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 பயங்கரவாதத்தை கண்டிக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. பட் எல்லா பக்கமும் வந்து தாக்குதல் நடத்திய பாகிஸ்தானையும் அதற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய இந்தியாவையும் சமமா பாக்குறத நீங்க எப்படி கவனிக்கிறீங்க?
இல்ல, ஒரு நம்ம எந்த இந்திய நாட்டுல பிறந்த ஒவ்வொருவரும் இந்தியராகத்தான் இருக்க முடியும். அவங்க அந்நிய நாட்டுக்கு அவங்க ஆதரவா பேசினால் அது வந்து எப்படி எந்த விதத்தில் சரியாக இருக்கும், அதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளே வந்து இந்தியாவுக்கு நாங்கெல்லாம் அட்வைஸ் பண்ண முடியாது, அது வந்து இந்தியாவை வந்து ஆயுதங்கள்லாம் ஏந்தாதீங்க, சண்டை எல்லாம் போடாதீங்கன்னு சொல்லக்கூடிய நடத்துல நாங்க இல்ல. This is none of our business. நாங்க வந்து எதுவும் சொல்ல முடியாது. நம்ம வந்து பார்த்திருக்கோம், அமெரிக்கா வந்து இதற்கு முன்னாடி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ரெண்டுக்கும் நடுவுல அப்படி ஒரு டிப்ளமேட்டிக்கான விஷயமா பேசிட்டு இருந்துச்சு. பட் இன்னைக்கு வந்து அமெரிக்காவுடைய துணை அதிபர் ஜே டி வான்ஸ் வந்து ரொம்ப தெளிவா வந்து ஒரு கருத்தை வெளிப்படுத்திருக்கிறாரு. நம்ம வந்து இந்த மாதிரி இந்தியாவுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய இடத்துல நாங்க இல்ல, அதை நாங்க செய்ய மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. உலக நாடுகளை இந்தியா வந்து டிப்ளமேட்டிக் ரீதியில வென்றெடுத்திருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா மாண்பு பாரத பிரதமர் ஒவ்வொரு நாட்டுக்கும் போகும்போதும் ஒவ்வொரு காரியங்களை பத்தி பேசும் போதும் அவருடைய முழு அவங்களுடைய முழு பேச்சுடைய விவரம் எல்லாமே தீவிரவாதத்தை தீவிரவாதத்தை தீவிரவாதத்துக்கு ஆதரவா இருக்கக்கூடிய நான் எதிர்ப்பாக இருப்போம் அப்படின்னு தான் எல்லா நாடுகளிலும் போய் ஒப்பந்தம் பேசுறது எல்லாமே நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அதை மட்டும் தானே செஞ்சுட்டு வர்றாங்க. அதனால அந்த அடிப்படையில் இன்னைக்கு அவங்க வந்து நாங்க அட்வைஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருப்பது முழுக்க முழுக்க பாகிஸ்தான் மேல குற்றம் இருக்கிறதுங்கிறத உணர்ந்ததுனாலதான் அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
பியூட்டிஃபுல். ரொம்ப ஒரு இறுதியா ஒரே ஒரு கேள்வி திரு நயினார் நாகேந்திரன். நம்ம வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு பேரணி நடத்தப்படும், இந்திய ராணுவத்துக்கு துணை நிற்கும் வகையில இந்திய ராணுவத்துக்கு ஆதரவாக ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்கள் மற்றவர்கள் எல்லாத்தையும் இணைச்சு பொதுமக்கள் எல்லோருமே கலந்து கொள்ளும்படியாக நாம வந்து ஒரு பேரணி நடத்தணும் அப்படிங்கிற அறிவிப்பு விடுத்திருக்கிறாங்க. அதை பற்றின உங்களுடைய கமெண்ட் திரு நயினார்.
இல்ல, அது உண்மையிலேயே அப்படி ஒரு எண்ணம் முதல்லயே வந்திருக்கணும். கொஞ்சம் லேட்டா தான் வந்திருக்குது. ஆனா என்ன பண்ணிருக்கலாம்னா, அரசு சார்பா நடத்துனாங்களா, திமுக கட்சி சார்பா கொடுத்துருக்காங்களா, அனைத்து கட்சி சேர்த்து கூப்பிட்டுருக்காங்களாங்கிறது தெரியல. ஏன்னா இது வரைக்கும் அதை பத்தி எந்த விளக்கம் வந்த மாதிரி தெரியல. ஆனாலும் இப்படி ஒரு சூழ்நிலையில இந்த நாட்டிற்கு எதிராக நிறைய பேர் பதிவு வச்சு பதிவு பண்ணியிருக்காங்க, பேசியிருக்காங்க. அது அதெல்லாம் என்ன நடவடிக்கை எடுத்தாங்கிறதும் எனக்கு தெளிவா தெரியல. ஆனால் அவர் இந்த பேரணியை இராணுவத்திற்கு ஆதரவாக பிரைம் மினிஸ்டருக்கு ஆதரவாக வந்தால் அது நல்ல விஷயம்தான்.
அதே மாதிரி இந்தியாவுக்கு எதிராக இந்தியாவுக்குள்ளேயே இருந்துட்டு பேசக்கூடிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது உங்களுடைய வலியுறுத்தலா இருக்குது திரு நயினார்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமா, ரொம்ப நன்றி. இணைப்புல வந்து உங்களுடைய பிஸி ஷெடியூலுக்கு இடையில, உங்களுடைய அரசியல் பணிகளுக்கு இடையில கூட இந்த ஒரு போர் சூழல்ல உங்களுடைய கருத்துக்களை மிக விரிவாகவும் தெளிவாகவும் நிதானமாகவும் பதிவு செய்வதற்கு மிக்க நன்றி திரு நயினார்.
வணக்கம் வணக்கம், நன்றி, வணக்கம்.
திரு நயினார் நாகேந்திரன் பாஜகவுடைய தமிழக மாநில தலைவர். அவர் வந்து தன்னுடைய கருத்துக்களை இங்கே பதிவு செய்தார். அவர் வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு ஒரு வேண்டுகோளாக அவர் வைத்திருக்கக்கூடியதை நம்ம பார்க்கிறோம். ஆஹ் இந்த இடத்துல நீங்க வந்து அமைதி பேரணி நடத்துவதும் இந்திய அரசுக்கு ஆதரவாக இருப்பதும் ராணுவத்துக்கு ஆதரவாக இருப்பதும் ரொம்ப பெரிய மகிழ்ச்சிக்குரிய விஷயம். அதுல ஒண்ணும் மாற்று கருத்து இல்லை. அதே சந்தர்ப்பத்துல வந்து ஆஹ் இந்தியாவுல உட்கார்ந்துகிட்டே, தமிழ்நாட்டுல உட்கார்ந்துகிட்டே மத்திய அரசுக்கு எதிராகவும் ராணுவத்துக்கு எதிராகவும் போர் வீரர்களுக்கு எதிராகவும் குரல் கொடுக்கக்கூடியவர்கள், கருத்து பதிவு செய்யக்கூடியவர்கள், சமூக வலைதளங்கள்ல பேசக்கூடியவர்கள், அவர்கள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன அப்படிங்கிறதை கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. அதே போல இன்னொரு முக்கியமான ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. நமக்கு வந்து ஆஹ் பாகிஸ்தானும் இந்தியாவும் போர் நடத்தக்கூடாது, அமைதி வழிக்கு போகணும்னு சொல்லக்கூடிய கருத்து கொண்டவர்கள் பஹல்காம் அட்டாக்கின் போது அப்பாவி இந்தியர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட போது என்ன கருத்து கொண்டிருந்தார்கள் அப்படிங்கிற ஒரு மில்லியன் டாலர் கேள்விக்கும் பதில் தேட வேண்டியிருக்கு என்று குறிப்பிட்டிருக்கிறார் பாஜகவுடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள்.